ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பற்றி முஸ்லிம்களுக்கு உள்ள நம்பிக்கைகள் என்ன, இதை பற்றி திருமறை குர்ஆன் சொல்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இயேசு என்று சொல்கிறார்களே, அவர் யார் என்பதை திருமறை குர்ஆன் எப்படி பேசுகிறது என்றால், இயேசு என்பவர் அல்லாஹ்வுடைய தூதர். மல் மஸீஹு இப்னு மரியம் இல்லா ரசூல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஈசா நபி அவர் இருக்கிறார்களே அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய நபி, அதுதானே தவிர மற்றதல்ல. இதை விட கூடுதலாக நாம் யோசித்தால் நம்முடைய ஈமான் போய்விடும். அதே போல் அன்பானவர்கள், திருமறை குர்ஆன் சொல்கிறது, இயேசு இருக்கிறாரே, ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய மகன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் குர்ஆன் சொல்கின்றது, ذَلِكَ ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர் இப்னுல்லாஹ், அல்லாஹ்வுடைய மகன் அல்ல, அல்லாஹ்வுடைய மகன் அல்ல. அதே போல குர்ஆன் பேசுகிறது எந்த அளவுக்கு என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் குழந்தையாக இருக்கும்போது, பச்சிலை குழந்தையாக இருக்கும்போது அவர் பேசினார். அவர் பேசிய முதல் வார்த்தை என்ன? கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடியார், நான் அல்லாஹ்வுடைய அடியார் என்று தான் அவர் பேசிய முதல் வார்த்தை. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பல அற்புதங்களை காட்டியிருக்கிறார்கள். இது குர்ஆன் சொல்கிறது. மேலும் குர்ஆன் பேசுகிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை யாரும் கொல்லவில்லை, அவர் கொல்லப்படவும் இல்லை, அவர் சிலுவையில் அறையப்படவில்லை, அல்லாஹ் அவன் பால் உயர்த்தி விட்டான். சொல்றது யாருங்க? திருமறை குர்ஆன் பேசுகிறது. இதை விடுத்து ஈசா நபி அவர்களை பற்றி, இயேசு அவர்களை பற்றி நாம் அதிகமாக கற்பனை செய்து கொண்டால் நம்முடைய ஈமான் போய்விடும். எனவே அன்பானவர்களே, முஸ்லிம்களை இதில் நாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.